சொந்த வீடு கட்டிட்டு புள்ள இருக்குது, சந்தோஷமா இருக்கு. இப்படி காலி பண்றேன்னு திடுதுப்புன்னு ஜாமானத்தெல்லாம் நவுத்திட்டு இருக்கிறீங்களே. வேணாம், வீடெல்லாம் காலி பண்ண வேணாம், இங்கேயே இருந்துட்டு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கலாங்கண்ணே. எப்படி வாடகை கட்ட முடியும்? இப்ப எல்லாமே விலைவாசி ஏறி போய் கிடக்குது.
இவ்வளோ நேரம் இவ்வளோ பொருள் எடுத்து வச்சாச்சு, காலி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. இப்போ கடைசி சமயத்தில் வந்து காலி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
நம்ம வீட்டில் நம்ம எங்கே வேணா அணி அடிப்போம், எங்கே வேணா கிறுக்குவோம். போகிற இடத்துல ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஏதாவது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு இப்போ அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லவே இல்லை இன்னும்.
அப்பாட்டெல்லாம் சொன்னால் சுத்தமாக விடவே மாட்டாரு.
இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலி பண்ணுறோன்னு முடிவு ஆயிடுச்சு.
இப்போ எங்கள் அம்மா சொல்கிறாங்க,
ஓகே காய்ஸ், லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வந்து ஏற்றுறதுக்காக வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. வண்டி வந்த உடனே இங்கே பாருங்கள், சோஃபாவில் வந்து பொருள் இருக்கா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பொருள் இருக்குது. எடுத்தும் வச்சாச்சு. வெளியே பாருங்கள், வெளியும் எடுத்து வச்சாச்சு. வெளியே வச்ச பொருள் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பீரோவில் இருக்கிற பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியாச்சு தானே?
இப்போ வண்டி வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, ஆளுங்க வந்தாங்கன்னா தான் ஃபஸ்ட்டு வந்து பெரிய பொருள்லாம் எடுத்து அப்படியே வச்சிடணும்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்னதாக எடுக்கலாம் தான். முதல்ல இவ பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டா நம்மளுக்கு வசதியாக இருக்கும்னு தான் இவ பொருள்லாம் எடுத்து முன்னாடி நவுத்தி வச்சிருக்கிறேன்.
அதான்.
இந்த மாதிரி இருக்கிற பொருள்லாம் முதல்ல எடுத்துட்டு ஒரு ரவுண்டு அங்கே வச்சுட்டு வந்துடுங்க.
ஆமாம், ஆக்சுவலாக 2 ட்ரிப் அடிக்கணும். 2 ட்ரிப்பு.
அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு தேவையான இந்த கிச்சன்லாம் நான் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஓகே. அதாவது 2 ட்ரிப் அடித்தா தான் இருக்கிற எல்லா பொருளும் எடுத்துகிட்டு போக முடியும். ஒரே ட்ரிப்பில் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அது சாத்தியம் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வண்டி வந்துட்டோம். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி
ஆளுங்க வரா இங்கே நம்மக்கிட்டே ஸ்பேனர் இருக்குதானே கட்டில் கழட்டுறதுக்கு.
கட்டில் கழட்டுறதுக்கு ஸ்பேனர் இருக்குது. ஆனால் நான் என்ன பிளான் போடுறேன், அப்படியே கழட்டாமே அப்படியே எடுத்து எடுத்து வச்சிடலாமேன்னு நினைக்கிறேன்.
அப்படியே வச்சா எப்படிங்க இடம் பத்தும்?
எனக்கு என்னமோ இப்போது இங்கேயும் கழட்டிட்டு அங்கேயும் போய் கழட்டிகிட்டு இருக்கணும், அதுதான் நான் யோசிக்கிறேன்.
அந்த காலு இடிக்கும்ல.
எத்தனை டைம் வந்து மாற்றி மாற்றிட்டு இருக்கிறது, அதுதான் யோசிக்கிறேன்.
சரி,
காய்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற ஃபோட்டோஸு, அப்புறம் கீழே இருக்கிற சோஃபாஸு எல்லாமே வந்து எடுக்கணும். அதை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் உள்ள கிச்சனில் பாருங்கள், அவ்வளோ பொருள் இருக்குது. ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருள், கிச்சனில் எல்லாம் சின்ன சின்ன பாத்திரம், ஸ்பூன் முதற்கொண்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம எல்லாத்தையும் கிளியர் பண்ண முடியும். அதுதான் 2 ட்ரிப்பு சொல்கிறோம். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 கட்டில், 2 சோஃபா, 2 பீரோ, ஒரு தையல் மிஷினு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளு, ஒரு டேபிளு அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா 2 ட்ரிப் அடிக்கணும். சரி ஓகே, நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ரின்சியாக்கு மட்டும் நீங்கள் ஊசி போடாமல் இருந்திருந்தீங்கன்னா நான் பாட்டுக்கு வந்து
ஆ பாரு, உங்கள் அம்மா வந்திருக்காங்க.
என்னப்பா, என்னம்மா இது ஜாமானத்தெல்லாம் நடுவுல எடுத்து வச்சிருக்கிற? குழந்தைக்கு ஊசி போட்டு வந்தா சரி பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்னாச்சு? ஏப்பா
வீட்டை காலி பண்ணிட்டு இருக்கிறேங்க.
வீடு காலி பண்றியா? என்னம்மா இப்படி பண்றீங்க?
இல்லைம்மா, அங்கே வெளியே வேலை கிடைச்சிருச்சு இல்லை சேலத்தில், அதனால இங்கேருந்து கிளம்பலான்ட்டு இருக்கிறோம்.
அப்படியா? அங்கிருந்து ஏன் வந்துட்டு வந்துட்டு போக முடியாதா சாமி? ஏம்மா என்னம்மா அது
இங்கேருந்து ரொம்ப தூரமாக இருக்குதுல்ல, இவளுக்கு ஊசி போடுறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு வர்றதுனாவே காலையில் வந்தாங்கன்னா நைட் ஆகி போயிடுது. நாங்கள் வர்றதுக்கு அன்டைம் ஆகி போயிடுது.
சொந்த வீடு கட்டிட்டு புள்ள இருக்குது, சந்தோஷமா இருக்குது, நானும் அங்கே சந்தோஷமா இருக்கிறேன். இப்படி காலி பண்றேன்னு திடுதுப்புன்னு ஜாமானத்தெல்லாம் நவுத்திட்டு இருக்கிறீங்களே.
என்ன ஒரு என்ன ஆச்சு? ஏன் கஷ்டமா இருக்குது. வேலை அங்கே இருந்தா பரவாயில்ல, ஏதோ கார் வச்சிருக்கிறாரு தானே, வந்துட்டு வந்துட்டு போகட்டுமே. நீங்க இரேன் பிள்ளை வச்சுக்கிட்டு.
நான் காலையில் அவர் போனாருன்னா நைட்டு எப்போ இந்த வேலையை பற்றி உனக்கே தெரியும், எப்போ என்ன ஆகும்னே தெரியாது.
அப்புறம் ஜனங்கள்லாம் எங்கெங்க தூரத்துல இருந்தெல்லாம் வந்து வேலை செய்யறாங்கல்ல சாமி. ஜனங்க எங்கெருந்தெல்லாம் வந்து செய்யறாங்களே, சேலத்துல வந்து பண்ணிட்டு தானே.
என்ன பண்ணுறது? இந்த கை குழந்தைய வச்சுட்டு நான் தனியாக இருப்பேனா?
வேணாம், வீடெல்லாம் காலி பண்ண வேணாம், இங்கேயே இருந்துட்டு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கலாங்கண்ணே. நானும் அப்பப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிறேன்ல. ஏமா அவர்கிட்ட சொல்ல எதுக்கு?
என்னம்மா பண்றது? நான் சொல்லிட்டேன், அவர் அங்க இருந்தா கொஞ்சம் பக்கமா இருந்தா எல்லாத்துக்கும் பக்கமா இருக்கும். நீங்களும் அங்க இருக்கிறீங்க, இவளை நீ பாத்துக்குவீங்க ஏதாவது அவங்க வேலை செஞ்சா கூட அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு. நான் என்ன பண்றது? வானா வரப்போறேன், போனா போறேன், வேற மேல நான் என்ன சொல்றது சொல்லு?
என்ன நீ தான் சொல்லணும், சொல்லு பார்க்கலாம். சொந்த வீட்டை விட்டுட்டு இப்போ எப்படி வாடகை கட்ட முடியும்? இப்போ எல்லாமே விலைவாசி ஏறி போய் கிடக்குது இல்லை, எப்படி இது பண்ணுவோம்? நல்லா திட்டாட்டில் வந்து போச்சு.
கையில இருந்து இறங்கவே மாட்டேங்கிறா, எடுத்து வைக்கவும் முடியல.
உடம்பு வேற சரியில்லை, ஜாமானத்தை வேற ஒண்டியா நவுத்திக்கிட்டு இருந்துருக்கிறீங்க.
என்ன உங்க அம்மா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க?
நானே சொல்லாதான் இருந்தேன். நான் சொன்னா எங்க நீங்க கேக்குறீங்க?
என்னது?
நீங்க என்ன சொல்றீங்களோ அதான் நம்ம செய்யற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் எதுவுமே சொல்லவே இல்லை. அவ பிறந்து ஒரு 3 மாசம் கூட அவளை 2.5 மாசத்துலயே அவளை தூக்கிட்டு இங்க வந்தோம். இங்க இந்த ஊரு பனியும் சேரல, ஒன்றும் சேரல, அடிக்கடி இவளுக்கு சளி காய்ச்சல் வந்துடுது. ஆனா அங்கேயே சேலத்துல பிறந்ததுனால அங்கேயே இருந்து அவளை கொஞ்சம் வளர்த்திட்டு வரலாம்னு நினைச்சேன். சரி நம்ம சொந்தமா வீடு கட்டினதுனால சரி நம்ம வீடு அங்க நம்ம பால் கட்டிட்டு சும்மா விடக்கூடாதுன்னு நீங்க வந்துட்டேன். இங்க வந்துட்டு இன்னும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ரைட்டு, எல்லாம் ரைட்டு.
இன்னமும் அவளுக்கு இந்த கிளைமேட்டு எதுவுமே இன்னும் பழகவே இல்லை.
இது 1.5 வயசு, 1.5 வருஷம் ஆயிடுச்சு அவளுக்கு.
மறுபடியும் இப்ப இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறினா அந்த பிள்ளை என்ன எதை தான் அக்செப்ட் பண்ணிக்கும்?
சரி, அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? இங்கேயே இருக்க சொல்றியா?
ஆமா பின்ன என்ன சார், ஏங்க இங்க இருந்து
பொருள்லாம் எடுத்து வச்சாச்சு, இங்கேயே இருக்க சொல்லி என்ன அட்டகாசம் பண்றீங்க?
பெருசா என்ன ஆளுங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே எடுத்து வைப்போம்.
ஆ,
இருக்கலாம், இங்கேயே இருக்கலாம் தாங்க எனக்கு தோணுது.
என்ன இப்போ இவ்வளோ நேரம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தது வேஸ்டாப்ப?
மறுபடியும் எடுத்து வச்சுக்கலாம்.
இவ்வளோ நேரம் இவ்வளோ பொருள் எடுத்து வச்சாச்சு, காலி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. இப்போ கடைசி சமயத்தில் வந்து காலி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, எதுக்கு இப்போ?
ஏங்க என்னதான் வந்து எங்களுக்கு வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம வெளியே போயிட்டு அங்க வேலை செஞ்சுட்டு இங்க வரதான் போறோம் ஃபியூச்சர்ல அப்படின்னாலுமே இங்க நம்ம கட்டின வீட்டை விட்டு போறது ஒரு கஷ்டம் தானே.
ஆ, கஷ்டம்தான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புனா அங்கே கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கணும் நமக்கு.
உங்க அப்பா அம்மா வீடு அங்கதான் இருக்குது. ஏதாவது ஒண்ணுன்னா நம்மளுக்கு ஹெல்ப்புக்கு அவங்க எல்லாம் வருவாங்கிறதுக்காக தான் நான் சரி கிளம்பலான்னு நினைச்சேன். ஏன்னா இருந்தாலும் நம்மளுக்கு அங்க வசதியெல்லாம் அங்கதான் இருக்குது.
ஆ,
நம்ம அங்க சின்ன வயசுல இருந்து எல்லாமே பழகுனதுனால நம்ம அங்க இருந்து இங்க வந்ததே ஒரு கஷ்டமா தான் இருந்துச்சு நம்மளுக்கு.
எவ்வளோ பொருள் எடுத்து வச்சாச்சு, இப்போ வந்து காலி பண்ண வேணான்னு வந்து சொல்கிறாங்களே. ஏங்க அவங்க சொல்கிறது நீங்கள் கேளுங்கன்னு சொல்கிறியே, என்ன பண்ணலாம்? ஆ, இவ்வளோ பொருள் நீ
சொல்றத கேளுங்கன்னு நான் சொல்லல, அவங்க சொல்றத கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன்.
நான் கன்சிடர் பண்ணுறேன், ஆனால் இவ்வளோ பொருளை எடுத்து வச்சாச்சு, நம்ம அங்கேயும் பேசி வச்சாச்சு, இன்னும் ஆளுங்க வந்துகிட்டு இருக்காங்க.
எப்படியும் நான் தான் திருப்பி எடுத்து வைக்க போறேன். அது நான் எடுத்து வச்சுக்கிறேனே. ஆளுங்க வந்து கேன்சல் பண்றதுக்கு என்ன இப்ப நம்ம வீட்டுல நம்ம எங்க வேணா அணி அடிப்போம், எங்க வேணா கிறுக்குவோம், எதை போட்டு வேணா உடைக்கலாம், அங்க இருக்க முடியாது.
ஆ
அதே மாதிரி இப்ப நம்ம போற இடத்துல ஏதாவது ஒண்ணு சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஏதாவது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு.
நம்ம இங்கேயே இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. இப்போ வேற பிள்ளையோட வயசு நீங்க என்ன இது பண்ணுங்க. இப்போ ஓடுற வயசு, ஓடியாடுற வயசு, எதை வேணா போட்டு உடைப்பா. இப்போ பாரு, நம்ம வீட்டுல எங்க வேணா கிறுக்கி வைக்கிறா, அதை நம்ம எதுவும் சொல்ல மாட்டோம். வேற எங்கேயா போனோம்னா அங்க ஏதாவது சொல்ல மாட்டாங்க.
இப்போ என்ன இவங்க பாருங்க, நான் ஒரு முடிவில் இருந்தேன், இவங்க பாரு அவங்க அம்மா வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் மண்டையில் ஏறுது தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலி பண்ணுறோன்னு முடிவு ஆயிடுச்சு.
இப்ப எங்க அம்மா சொல்றாங்கன்னு இல்லை, உங்க வீட்டுல இருந்து யாராவது வந்தாங்கன்னா கூட அதை தான் சொல்லுவாங்க.
ஆமாம், திட்டுவாங்க தான். யாரை கேட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு
ஏன்னா நம்ம குடும்பத்திலேயே இப்பதான்டா முத முதல்ல வந்து நீங்க தான் சொந்த வீடு கட்டுனீங்க, எது காலி பண்ணிட்டு போறீங்கன்னு சொல்லி உங்களை திட்டுவாங்களா மாட்டாங்களா?
திட்டுவாங்க தான். இப்போ அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லவே இல்லை நான் இன்னும்.
அப்பாட்டெல்லாம் சொன்னா சுத்தமா விடவே மாட்டாரு.
ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்து உங்கள் அம்மா தடுத்துட்டாங்கன்னு சொல்கிறியா?
ஆமா, தேவையில்லாத சண்டை தான் அதெல்லாம்.
இப்போ என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க? நான் வந்து எல்லா பொருள் எடுத்து வச்சாச்சு, டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, இப்போ வந்து காலி பண்ண வேணாம்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது? ஆ
யோசிங்க, யோசிச்சுட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் டைம் கேளுங்க.
நீ ஏன் இல்லை இல்லை உங்கள் அம்மா கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணு, நான் உள்ள ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ கன்வின்ஸ் பண்ணு.
என்ன சொல்லிட்டு போயிட்டாரு, உள்ளார பேசிட்டு இருந்தாரு.
நான் என்ன சொன்னேன், சரி நீ சொன்னதை வச்சு எனக்கும் விருப்பமே இல்லை.
ம்
காலையிலேருந்து அவர் சொன்னாருன்னு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்
அதனால தான் நான் பெருசாலாம் எதுவும் எடுத்து வைக்காம சும்மா இவ்வளோதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆள் வராங்க ஆள் வராங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரி நம்ம வெயிட் பண்ணலாம், ஏதாவது ஒன்றுனா இவர் ஏதோ மாற்றி பேசி இவரை சரி பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ சரி.
இவர் வந்து கண்டிப்பாக எடுத்து வை எடுத்து வைன்ட்டு இருந்தார். சரி நான் இப்போ வந்து நீ சொன்னேன்னு சொல்லிட்டு ஆடடா ஒரு சாக்கு கிடச்சிச்சேன்னு நான் சொன்னேன்.
ம்
இவர் வந்து எதுக்கு என்னை குழப்பி விட்றீங்க, நம்ம அங்கே போகிறது தான் இப்போ கரெக்டு, எதா இருந்தாலும் நீ போய் உங்கள் அம்மாவை சமாதானப்படுத்த, இங்கேயே இருக்கலாம் முடியாது, அங்கே போனால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லு அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு இவர் பாட்டு போயிட்டாரு.
வீடெல்லாம் காலியெல்லாம் பண்ண வேணாம்டா, சொந்த வீட்லயே இருக்கலாம்.
ம்
அவர்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லு, நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லு. வாடகை வீடெல்லாம் போய் நம்மளால குழந்தைய வச்சுட்டு செய்ய முடியாதுமா, கட்ட முடியாது, நிறையா இருக்குதுல்ல, செலவெல்லாம் நிறையா இருக்குது, கொஞ்சம் பார்த்து ஏதாவது முடிவு சொல்ல சொல்லு, பேச சொல்லு.
நான் சொல்லிட்டு தாம்மா இருக்கிறேன்.
ம்
யோசிக்க நீங்கள் போய் சமாதானம் ஆகுங்கன்னு என்னை சொல்லிட்டு போய் படுத்துக்கிட்டாரா உள்ள.
அவர்கிட்ட சொல்லு, நம்ம இங்கேயே இருக்கலாம், எங்கேயும் ஒன்றும் வெளியெல்லாம் போக வேணாம், இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம், பாப்பா இன்னும் கொஞ்சம் வளர்த்திக்கிட்டே கூட போகலாம், அங்கேயும் இங்கேயும் அழைச்சிக்கிட்டு.
மற்ற நேரமாக இருந்திருந்தா கூட எனக்கு பரவாயில்ல.
ஆ
இவ்வளோ ஊசி போட்டு நானே என்ன இவ்வளோ பார்த்துருந்தா என்ன பண்ணுறதுன்னு இருக்கிறேன்.
அதுதானே, நான் தான் புறத்து வந்தேன்.
காலையிலேருந்து இவர் அதை எடுத்து வை இதை எடுத்து வைன்னு என்னை ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
சரி,
நான் என்ன செய்யறது? ஒரு ஆளாக இருந்துட்டு நான் என்ன செய்யறது சொல்லு?
கஷ்டமாக தான் இருக்கும், என்ன பண்ணலாம் சொல்லு, அவர்கிட்ட சொல்லு, இங்கேயே இருக்கலாம், வீடெல்லாம் ஒன்றும் சிட்டிங் பண்ண வேணாம், நான் தான் வந்துட்டேன்ல, எல்லாம் எடுத்து வைக்கிறேன், ஒதுங்க வைக்கிறேன்.
சரிப்பா சரிப்பா.
அவர்கிட்ட சொல்லு, வண்டிக்காரங்கிட்ட ஃபோன் பண்ணி ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்ல சொல்லு அவரை.